வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. பீகார் தேர்தல் முடிவுகள் வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெறுவதில் இந்தியா முன்னணி நாடாக உருவெடுத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஜப்பான் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுள்ளது. இருநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. பிஜேபி எண்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் ஐக்கிய ஜனதாதளம் எண்பத்தைந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள எல்ஜேபி பத்தொன்பது தொகுதிகளிலும், இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஐந்து தொகுதிகளிலும், ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதாதளம் தலைமையிலான எதிர்க்கட்சிகளின் கூட்டணி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. ராஷ்டிரிய ஜனதாதளம் இருபத்தைந்து தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஆறு தொகுதிகளிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒரு தொகுதியிலும், லெனின் கம்யூனிஸ்ட் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. பீகார் தேர்தல் முடிவுகள் வளர்ச்சி அரசியலுக்கு ஆதரவாகவும் வாரிசு அரசியலை நிராகரிப்பதையும் எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள பிஜேபி தலைமையகத்தில் நேற்று அக்கட்சி தொண்டர்களிடையே உரையாற்றிய அவர், இது பெண்களுக்கு கிடைத்துள்ள வெற்றி என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் தேர்தல் நடைமுறைகள் மீது மக்கள் வைத்துள்ள வலுவான நம்பிக்கையை இது எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். ஜனநாயகத்தின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு பிரதமர் நன்றி தெரிவித்தார். வாக்காளர் பட்டியலில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர திருத்தத்திற்கு மக்கள் பெருமளவு ஆதரவளித்துள்ளதாகவும், அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணிகளை மேற்கொள்ள முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த தேர்தல் வெற்றி கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம், அசாம் மற்றும் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு பெரும் உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்று திரு நரேந்திர மோடி கூறினார். புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெறுவதில் உலக அளவில் ஆறாவது நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற வருடாந்திர தொழில்நுட்ப விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், காப்புரிமை கோரி விண்ணப்பிக்கப்பட்டுள்ள அறுபத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்களில் ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிட்டார்.
சர்வதேச புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான குறியீட்டில் இந்தியா எண்பத்தி ஓராவது இடத்திலிருந்து முப்பத்தி எட்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக தொழில்முனைவு புத்தொழில் நிறுவனங்கள், திறன் மேம்பாடு மற்றும் அறிவியல் சார்ந்த முன்முயற்சிகள் விரைவான வளர்ச்சி கண்டு வருவதாகவும் இத்துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். திறன் மேம்பாடு, நிதியுதவி மற்றும் வழிகாட்டுதல் நடவடிக்கைகள் மூலம் மாணவர்களுக்கு புதுமை கண்டுபிடிப்புகள் மீதான ஆர்வத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். கூட்டுறவு வங்கிகளின் வளர்ச்சிக்காக மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் வீடு கட்டும் திட்டத்திற்கு கூடுதலாக ஒரு லட்சம் ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இம்மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஏழு கூட்டுறவு கடன் சங்கத்திற்கான கட்டிடங்களையும் அமைச்சர் திறந்து வைத்தார். மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்த மாநில அரசு தொடர்ந்து மறுத்து வருவதாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் அமோக ஆதரவு அளித்து வருவதாகவும், தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக ஆட்சியர் திரு சரவணன் தெரிவித்தார்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பின் பேரில் வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இதற்கான கணக்கெடுப்பு படிவங்கள் வீடு வீடாக வழங்கப்படும் பணிகள் நடந்து கொண்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கு பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு தேதிகள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாக்காளர்களுக்கு உதவுவதற்காகவும் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதில் ஏற்படும் சந்தேகங்களை தீர்ப்பதற்காகவும் சிறப்பு முகாம்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு வாக்குச்சாவடி நிலையங்களிலும் இந்த சிறப்பு முகாம்களை பயன்படுத்தி கொண்டு பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்கள் இந்த கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்து கொண்டு திருப்பி வழங்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
நீலகிரி மாவட்டம் முதுமலையில் உள்ள தெப்பக்காடு மற்றும் அபயாரண்ய முகாமில் யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. யானைகள் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வரும் பாகன்களுக்கு வனத்துறையின் சார்பில் ஒருநாள் பயிற்சி முகாம் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் முதுமலையில் உள்ள தெப்பக்காடு மற்றும் அபயாரண்யம் வளர்ப்பு யானைகள் முகாமில் இருபத்தி ஏழு யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு யானையையும் பராமரிக்க ஒரு பாகன், ஒரு காவடி என இருவர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் யானைகள் திட்டத்தின் கீழ் யானை பராமரிப்பாளர்கள் மற்றும் வனக்கால்நடை மருத்துவர்களுக்கான ஒருநாள் பயிற்சி தெப்பக்காடு யானைகள் முகாமில் உள்ள பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இப்பயிற்சியில் யானைகளின் குணங்கள் அறிதல், யானைகளுக்கு கும்கி பயிற்சி அளித்தல், அடுத்த சந்ததியினரின் திறமைகள் மற்றும் யானை பராமரிப்பாளர்களுக்கு அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் நல்வாழ்வு, சமூக முன்னேற்ற முயற்சிகள் போன்ற பல்வேறு அம்சங்களில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் வனக்கால்நடை மருத்துவர்கள், வனத்துறை உயரதிகாரிகள் மற்றும் வனவிலங்கு ஆர்வலர்கள் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். உதகையிலிருந்து சரவணன்.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உட்பட பதினைந்து மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் கடலோரப் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரி செய்திகள். ஆக்கப்பூர்வமான பணிகளுக்காக யுரேனியத்தை செறிவூட்டும் பணிகளை மேற்கொள்ள தென்கொரியா முடிவு செய்துள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சூடானில் நிகழ்ந்த கிளர்ச்சியின் போது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டது குறித்து விசாரணை மேற்கொள்ள ஐநா மனித உரிமை கவுன்சில் அனுமதி வழங்கியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பதினைந்து பாலஸ்தீனர்களின் உடல்களை இஸ்ரேல் காசா அதிகாரிகளிடம் ஒப்படைத்தது. பழங்குடியின தலைவரும் சுதந்திர போராட்ட வீரருமான பகவான் பிர்சா முண்டாவின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தினம் இன்று பழங்குடியினர் பெருமை தினமாக கொண்டாடப்படுகிறது. அருணாச்சல பிரதேசத்தின் கேங்டாக்கில் சர்வதேச சுற்றுலா கண்காட்சியை அம்மாநில முதலமைச்சர் திரு பேமா காந்து நேற்று தொடங்கி வைத்தார். போலி ரூபாய் நோட்டுகள் குறித்த வழக்கு தொடர்பாக இரண்டு பேரை பஞ்சாப் மாநில காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரசு உதவி பெறும் எழுபத்தைந்து பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை மாநில அமைச்சர் திரு காந்தி நேற்று வழங்கினார். தென்காசியில் குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு கமல் கிஷோர் தொடங்கி வைத்தார். ராமேஸ்வரம் ரயில் நிலைய கட்டுமான பணிகள் அடுத்த ஆண்டு மார்ச் மாத இறுதிக்குள் முடிவடைந்து பயணிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் காணிக்கையாக அறுபத்தொரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் உண்டியல் வருவாய் கிடைத்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்தி. ஜப்பான் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்றுக்கு பதிமூன்று, இருபத்தொன்றுக்கு பதினேழு என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் லோ கின் ஏவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. பீகார் தேர்தல் முடிவுகள் வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெறுவதில் இந்தியா முன்னணி நாடாக உருவெடுத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஜப்பான் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.